இந்த கீரை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு அப்படியே வேரோடு பிடுங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஒரே மழைங்க. இப்போது இந்த புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் பயங்கரமாக மழை பெய்யும். மழையினால் இந்த சுக்குட்டி தழை வந்து அங்கங்கே முளைச்சி கிடக்கும். அதுங்க முளைச்சிருக்கும் போது நம்ம போய் பார்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே வேரோடு பிடுங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பாருங்கள் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. கிராமத்தில் இருந்தோம்னா தான் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே இயற்கையாக எந்த மருந்து உரம் எதுவுமே போடாமல் இயற்கையாக வளர்ந்த கீரையை பிடுங்கிட்டு வந்து சமைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அப்படியே வேரோடு இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வாங்கினோன்னா ஃபுல்லாக வாடி போயிடும். வாடி இலையெல்லாம் சுருங்கி போய் வாடி போய் தான் கிடைக்கும். இந்த இலை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உள்ளே இருக்கிற பழம் அவ்வளோ கொத்து கொத்தாக காய், அவ்வளோ கொத்து கொத்தாக பழம் இருந்துச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. ஃபுல்லாக பிச்சு எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு காலையில் இதை தான் சமைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருந்து நாளைக்கு காலையில் சமைக்கலாம்.